அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில நாம பார்க்க போறது இலக்கண குறிப்பு. அதுலயும் முக்கியமா வியங்கோள் வினைமுற்று. மிக எளிமையா படிச்சு முழு மதிப்பெண் வாங்கக்கூடிய ஒரு இலக்கண குறிப்பு. இது வகுப்பு 6ல இருந்து 12 வரைக்கும் தொடர்ந்து இதுல ஒரு வினாவாது வந்துடும். அதோடு மட்டும் இல்லாம TNPSC படிக்கிற மாணவர்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இது வரைக்கும் பார்த்த நாம இலக்கண குறிப்பு இத்தனை முடிச்சிட்டோம். நாம இதுல இன்னும் நமக்கு பார்க்க வேண்டியது அளபெடை, வியங்கோள் வினைமுற்று, உரிச்சொல் தொடர். இந்த காணொலியில நம்ம பார்க்க போறது வியங்கோள் வினைமுற்று. மற்ற எல்லாமே நம்ம காணொலியா போட்டிருக்கோம். யாருக்காவது பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா தொடர்ந்து இந்த காணொலியை பார்த்தா எல்லா இலக்கண குறிப்பையும் தெரிஞ்சுக்கலாம். வியங்கோள் வினைமுற்று. இதுல வினைமுற்றுனா நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். வினை முற்று பெற்று வருவது வினைமுற்று. வியங்கோல்னா என்ன? வியம், இதுல இருக்கிற வியங்களை வியம் என்றால் ஏவல் அல்லது கட்டளை அப்படின்னு பொருள். அப்போ ஏவல்ல வரும், வினைமுற்றாக வரும், கட்டளை பொருளையும் வருங்கிறது அர்த்தம். சரி, இது எந்தெந்த பொருளை பேஸ் பண்ணி வரும் அப்படின்னா வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல். இது வினாவாகவும் வரும். அதே நேரத்துல கோடிட்ட இடத்தை நிரப்புகளையும் கேட்பாங்க. ஒரு மதிப்பெண்ணுக்குள்ள இலக்கண குறிப்பாகவும் வரும். அதனாலதான் தெளிவா உங்களுக்கு நான் இங்கே கொடுத்துருக்கேன். வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் என்ற 4 பொருள்கள்ல வரும் வியங்கோள் வினைமுற்று. அதுக்கப்புறம் இது எதுக்கு உரியதாக வரும் அப்படின்னா இருதிணை, உயர்திணை, அக்ரிணை உங்களுக்கு தெரியும். 6ஆம் வகுப்புலேயே படிச்சிருப்பீங்க, 6, 7, 8லாம். ஐம்பால், ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின் பால். மூவிடம் என்பது தன்மை, முன்னிலை, படர்க்கை. ஸோ இது எல்லாத்துக்கும் உரியதாக வரக்கூடியது தான் வியங்கோள் வினைமுற்று. இந்த வியங்கோள் வினைமுற்று எந்தெந்த விகுதியை பெற்று வரும் அப்படின்னா கடைசியில விகுதி இது கா வரும், யா, இய, இயர், அல் அப்படிங்கிற விகுதிகளை பெற்று வரும். ஏற்கனவே நம்ம படிச்சோம் 4 பொருள்கள்ல வரும்னு. அப்ப இந்த 4 பொருள்களுக்கும் எடுத்துக்காட்டா நம்ம எதை சொல்லலாம்? வெல்க, வாழ்க அப்படின்னா வாழ்த்துதல் பொருள்ல இருக்கு இது. ஆனா எல்லாமே பாருங்க கால முடிஞ்சிருக்கு. வீழ்க, ஒழிக அப்படின்னா வைதல் பொருள். வருக, உண்க அப்படின்னா விதித்தல், அதாவது வா அப்படிங்கிறது, உண்க சாப்பிடு அப்படின்னு விதிக்கிறது. வேண்டுதல் அப்படின்னா அருள்க, கருணை புரிக அப்படின்னு நம்ம இறைவனை கேட்கிறோம் இல்லையா, அப்ப வேண்டல். இப்படி கால முடியும், கால முடியலாம், யால முடியலாம், இய, இயர், அல், இதுல இந்த விகுதிகளை கொண்டு முடியும். ஆனா இந்த 4 பொருள்லையும் அது வரும். சரி, இப்ப பாருங்களேன், வருக கால முடிஞ்சிருக்கு, வியங்கோள் வினைமுற்று. வாழிய யால முடிஞ்சிருக்கு, வியங்கோள் வினைமுற்று. வாழியர் யா இர்ல முடிஞ்சிருக்கு. இதை பிரிச்சாலும் ஈ யா இர்னு வரும். ஆனா இது எல்லாமே என்ன வருக, வாழிய, வாழியர் எல்லாம் வியங்கோள் வினைமுற்று. ஆனா இதுவும் வியங்கோள் வினைமுற்று தான். ஆனா பாருங்க, வாரல் அப்போனா வர வேண்டாம், இது எல்லாமே உடன்பாடா இருக்கு. ஆனா இது மட்டும் எதிர்மறையா இருக்கு. அப்போ இந்த வியங்கோள் எதிர்மறை பொருள்லையும் வரும். அப்ப அதற்கு எதிர்மறை வியங்கோள் வினைமுற்றுன்னு பேரு. சரி, இப்ப இந்த மாதிரி உங்களுக்கு கோடிட்ட இடமாவும் கேட்பாங்க. இப்படி கோடிட்ட இடமா கூட கேட்கலாம். இப்ப பாருங்களேன், டேஷ் பொருளில் வரும் வியங்கோள் வினைமுற்று தன்மை இடத்தில் வராது அப்படின்னா நாம விதித்தல் பொருள்ல வர்ற வியங்கோள் வினைமுற்று மட்டும் தன்மை இடத்துல வராது. நம்ம ஏற்கனவே சொல்லும்போது 3 இடத்துக்கும் வரும்னு சொன்னோம். வியங்கோள் வினைமுற்று நல்லா படிக்கும்போது கவனமா நம்ம சிந்திச்சு படிக்கணும். 3 இடத்துல வரும்னு சொன்னோம். ஆனா இந்த 4ல விதித்தல் அப்படிங்கிற பொருள்ல வர வியங்கோள் வினைமுற்று மட்டும் தன்மை இடத்துல வராது. இப்படியும் fill in the blanks, அதாவது கோடிட்ட இடத்தை நிரப்புகன்னு கேட்பாங்க. இன்னொன்று வந்து விதித்தல் பொருளில் வரும் வியங்கோள் வினைமுற்று டேஷ் இடத்தில் வராதுன்னு கேட்பாங்க. அப்போ இது ஃபில் இன் the பிளாங்க்ஸா கேட்கலாம், இதுவும் கேட்கலாம். இதுதான் இதற்கு விடை. அதனால படிக்கும்போது தெளிவா படிங்க மாணவ செல்வங்களே. வியங்கோள் வினைமுற்று விகுதியை நாம என்னென்ன பார்த்தோம்? க, ய, இய, இயர், அல் அப்படின்னு பார்த்தோம். ஆனா அந்த விகுதிகள்ல இயர், அல் இந்த 2 விகுதிகள் மட்டும் இப்ப வழக்கத்துல இல்லை, ஆனா செய்யுள் வழக்கத்துல இருக்கு. இப்படி வினா கேட்கலாம் உங்களுக்கு. கோடிட்ட இடமா கேட்கும்போது டேஷ் டேஷ் ஆகிய 2 விகுதிகள் தற்கால வழக்கில் இல்லை அப்படின்னு கேட்டா இய, ஐயர், அல் அப்படின்னு நம்ம எழுதணும். அதே மாதிரி செய்யுள் வழக்கத்தில் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய விகுதிகள் வியங்கோள் வினைமுற்று விகுதிகள் எதுன்னு கேட்டா இய, இயர், அல் அப்படின்னு எழுதணும். ஆக இந்த TNPSC படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பா இந்த மாதிரியெல்லாம் கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால ஒன்றை படிக்கும்போது தெளிவா படிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் கொடுத்துருக்கேன். நம்ம முதலே சொன்னோம் இல்லையா, எதிர்மறை வியங்கோள் வினைமுற்று எதிர்மறையிலையும் வரும் அப்படின்னு. அப்ப இது எதிர்மறை பொருள்ல வரும். அதுக்கு எடுத்துக்காட்டா பார்த்தீங்கன்னா வாரற்க, கூறற்க சொல்லாத, செல்லற்க செல்லாத, வாரல், பகரேல். இதுல பாருங்க அல் விகுதி வருதா? இங்கேயும் அல் விகுதி வருது, இங்கே கா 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 விகுதி வருது. அப்ப இந்த மாதிரி அல் விகுதி வந்தால் பெரும்பகுதி எதிர்மறை வியங்கோலாகத்தான் இருக்கும். அப்போ இந்த இப்ப இருக்கிற வழக்குல வாரல், பகரேல் அப்படிங்கிறது செய்யுள்ள மட்டும்தான் நம்ம சொல்றோம், ஆனா பேச்சு வழக்குல இல்லை. அதனால இந்த மாதிரி வந்ததுன்னா இதெல்லாம் எதிர்மறை வியங்கோள் வினைமுற்று. ஆக வியங்கோள் வினைமுற்றுனா என்ன, எதிர்மறை வியங்கோள் வினைமுற்றுனா என்ன என்பதை தெளிவா படிச்சோம். இதை நல்ல சிறப்பா படிச்சு இந்த முழு மதிப்பெண் பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொளி. இது உங்களுக்கு பயன் உள்ளதாக இருந்தால் நிச்சயமாக இந்த 10, 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.